ஃபேமிலியில் நாங்கள் ஒரு ஆளாக இருந்தோம். எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி என் பசங்களுக்கெல்லாம் காது குத்துந்து அவர் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி காது குத்துனார். அவரோட தலைமையில் தான். நாங்கள் தலைவராக இதெல்லாம் கூப்பிட்டதே இல்லை. அவரை எப்போவுமே அண்ணா அண்ணான்னு தான் கூப்பிடுவோம், ஜெய்பீம்னான்னு சொல்லுவோம். யார் வெளி உலகம் முன்ன பின்ன தெரியாதவங்களாம் ஜெய்பீம் சொன்னால் அவங்கள கூப்பிட்டு பேசுவார். படிப்புக்கு தான் உதவி பண்ணுவார், அறிவுக்கு தான் உதவி பண்ணுவார். ஒருத்தனை முட்டாளாக வரவனோட அறிவாளியே ஆக்கி அனுப்புவார். அவனோட மூளையை செலவை செய்வார். என்னன்னா அறிவாளியே ஆக்குவார், ஆக்கி அனுப்புவார். எப்படின்னா அவன் வந்து அவனே சம்பாரிச்சுப்பான் போயிட்டு. நல்ல ஒரு ஜாலியான டைப்பாக தான் பேசுவார். சிரிக்க வச்சு அனுப்புவார். ஒரு கஷ்டத்தில் வந்தால் கூட அவனை சிரிக்க வச்சு அனுப்பிச்சி விடுவார். மற்றபடி கோவமாக பேசுறது, திட்டுறது, அவன் அவன் வரவன் யார், என்ன ஜாதிக்காரன், என்ன மதத்தாரன், அந்த மாதிரிலாம் பார்க்கவே மாட்டார். அதாவது சரண்டர் ஆனவங்க வந்து உண்மை குற்றவாளி கிடையாது. ஏன்னா இவங்களை எல்லாருமே தெரியும். அதுவும் இல்லாமல் இவர் வந்து சண்டை போடுற ஆளும் கிடையாது, விரோதமாக யாருக்குமே கிடையாது. இவங்க சொல்கிற மாதிரி அந்த ஆற்காடு சுரேஷ் அது ஏதோ பேர்லாம் சொல்கிறாங்க, யாரும் வந்து இவர் விரோதியே கிடையாது. மற்றபடி இந்த ரவுடிசம் அது அது கூட சண்டை போடுற ஆள் அவர் கிடையாது. அவரால் நம்ம வந்து வென்று எடுக்கணும், அரசியல் அதிகாரத்தை வென்று எடுக்கணும். அதனால் அவங்களுக்குலாம் காலேஜ் ஸ்டூடெண்ட் வராங்க, இங்கே படிக்கிறதுக்கு வருவாங்க, அப்ளிகேஷன் வருவாங்க. திடீர்னு அப்ளிகேஷன் போட்டு சாயங்காலம் போகிறதுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு ட்ரெயின் இருக்காது, பஸ் இருக்காது. அவங்களாம் அந்த மாதிரி தங்கிட்டு போகிற மாதிரி எல்லாருக்காக சேர்த்து கட்டினார். அதை யாரும் பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சு. அது அண்ணன் thirumavalavan அண்ணன் சரி, ரஞ்சித் அண்ணன், செல்வ பெருந்தகை அண்ணன், இவங்க எல்லாருமே வந்து ஒரே கொள்கை நோக்கி தான் போயிருந்தாங்க. அண்ணன் சொல்கிற வார்த்தையாக தான் இருக்கும். நீங்கள் நீங்கள் விசிகா வரணும்னா, நீங்கள் காங்கிரஸாக இருங்க, நீங்கள் அந்த கட்சினார்னா, பாபா சாஹேப் நம்மளுக்கு இந்த வேலையை கொடுத்துட்டு போகிறாருன்னா இதை நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யணும்னா, நம்ம வந்து அரசியல் அதிகாரத்தை வென்று எடுக்கணும்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாம்னா இப்படி சேர்ந்து சொல்லுவாங்களே தவிர மற்றபடி கட்சி சம்மந்தமாக பேச மாட்டாங்க. அவர் என்னன்னா நம்ம எல்லாம் மனுஷன் மனித நேயத்தோடு வாழணும். மனித ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு மனித நேயத்தை கற்றுக் கொடுக்கணும். இதுதான் வந்து எங்களுக்கு லாஸ்ட்டெல்லாம் சொல்லிட்டு போயிடற தவிர ஜாதி சார்ந்து இதுவரையிலும் யார்கிட்டையும் பேசுனதே கிடையாது. ஒரு ஜாதிக்காரனாவோ ஜாதி தலைவராவோ யார்கிட்டையுமே இது பேசி நாங்கள் வந்து பார்த்தது கிடையாது. நிறைய அறிவாளிகளை உருவாக்கிட்டு போயிருக்காரு. ஒரே விஷயத்தில் சொல்லணும்னா முட்டாள ஆள்களாக இருந்த எல்லாருமே வந்து நல்ல ஒரு அறிவாளியாக உருவாக்கிட்டு போயிருக்காரு. அதனால் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கூடிய சீக்கிரத்தில் வரும். வணக்கம் சார், என் பேர் வந்து சுரேஷ், கொடுங்கூர் சுரேஷ்னுவாங்க. நான் வந்து அண்ணன் ரெண்டாயிரத்தி ஆறில் கவுன்சிலர் ஆகிட்டு முதல் முதல்ல கட்சி ஸ்டார்ட் பண்ணுறாரு. கட்சி ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் பொறுப்பு எங்கள் வட்டத்துக்கு தான் போடுறாரு. ஏன் போடுறாருன்னா அதுக்கும் காரணம் சொல்கிறாரு. எங்கள் வட்டம் தான் ஒன்று, ஒன்றாவது வட்டத்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அங்கே பிள்ளையார் கணேசன்ற மூலமாக நான் அறிமுகம் பண்ணால் அவர் பிள்ளையார்ன்றவருக்கு பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி அவருக்கு ஃபஸ்ட்டு அவருக்கு லெட்டர் வேணும், எனக்கு துணைத் தலைவரும் கொடுத்தாரு. அதெல்லாம் கட்சி பண்ணி செஞ்சுன்னுக்குறோம். இது நடுவில் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து எட்டுக்கு மேலே நான் அவர் கூட வண்டியும் ஓட்டுவேன். ஏன்னா இப்போ வண்டி நைட் டைம் பார்க்கலாம். அப்போ எல்லோரும் கூட இப்போ கட்சி பண்ணி ரொம்ப தீவிரமாக இருந்ததுனால ரெண்டு டிரைவர் நானும் வண்டி ஓட்டியிருந்தேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுலேருந்து நான் வண்டி ஓட்ட முடியல என்னால் நைட்டில். அதனால் என்னை வந்து நீ வீட்டில் இருடா, கட்சி வேலையை செய்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் கட்சி வேலை பார்க்க விட்டார். அதில் வந்து நான் கண்டினியூவாக பெரம்பூர் தொகுதி பொதுச் செயலாளரானேன். இப்போ வந்து கட்சியோட மாவட்ட இளைஞரணி தலைவரானேன். தொடர்ந்து இன்ன வரலும் கட்சி வேலை செஞ்சுன்னுக்கிறேன். இதுதான் அவர் அதிகமாக விரும்புவார், கட்சி வேலை செய்கிறது தான். அதை தாண்டி மற்றபடி எதுவும் இது பண்ண மாட்டார். அப்படி எல்லார்ட்டையும் ஒரு நல்லபடியாக ஒரு அன்பாக பழகுறவர். அப்புறம் இந்த மற்றபடி யாரையும் ஒரு கோவப்பட்டு பேச மாட்டார். சின்ன பசங்களாக இருந்தால் கூட ஒரு அன்பாக பேசுவார்.
கோவப்பட்டு பேச மாட்டார். இதுதான் அவரை பற்றி அதிகமாக சொல்லணும்னா.
bsp Armstrong உங்களுக்கு எவ்வளோ நெருக்கம்?
அதான் சார் நான் சொல்கிறேன்னா, அவர் ஃபேமிலியில் நாங்கள் ஒரு ஆளாக இருந்தோம். எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி என் பசங்களுக்கெல்லாம் காது குத்துந்து அவர் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி காது குத்துனார். அவரோட தலைமையில் தான். எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆள் அவர். அண்ணா நாங்கள் நான் இருக்கிறோம். நாங்கள் தலைவராக இதெல்லாம் கூப்பிட்டதே இல்லை அவரை. எப்போவுமே அண்ணா அண்ணான்னு தான் கூப்பிடுவோம், ஜெய்பீம்னான்னு சொல்லுவோம். யார் வெளியே உலகம் முன்ன பின்ன தெரியாதவங்களாம் ஜெய்பீம் சொன்னால் அவங்கள கூப்பிட்டு பேசுவார். அவரோட உறவுனா ஜெய்பீம் தான். ஜெய்பீம் சொல்கிறதா இருந்தாலும் ஆமாம் ஜெய்பீமா அப்படின்னுவார். அதை ஃபஸ்ட்டு உலகம் ஃபுல்லாக அதை அறிமுகப்படுத்தணும், அது அவரோட ஆசை. பார்க்குறோம் யாரை பார்த்தாலும் ஜெய்பீம்னான்னு சொல்லணும் அப்படின்னு விரும்புவார்.
அவர் மக்களுக்கு எவ்வளோ உதவி நான் செஞ்சிருக்காரு?
ஆ இது இதுதான் கண்டிப்பாக நான் சொல்ல வரேன். மக்களுக்கு உதவி நான் எல்லோரும் என்ன நினச்சிக்கினாங்கன்னா, வரவங்களுக்கெல்லாம் அரிசி பருப்பு வாங்கி தருவார், பணம் கொடுப்பாரு, காசு கொடுப்பாரு, வரும்போதெல்லாம் டொனேஷன் கொடுப்பாரு, கோயில் டொனேஷன் கொடுப்பாரு இப்படின்னு ஒரு தப்பாக நினச்சின்னுக்குறாங்க. நான் அவர் கூட பழகி ஒரு இருபது வருஷத்தில் மேக்ஸிமம் வந்து கல்விக்கு தான் உதவி பண்ணுவார், படிப்புக்கு தான் உதவி பண்ணுவார், அறிவுக்கு தான் உதவி பண்ணுவார். ஒருத்தனை முட்டாளாக வரவனோட அறிவாளே ஆக்கி அனுப்புவார். வரவனை கூப்பிடுவார் ஃபஸ்ட்டு, என்னப்பா பண்ணுற, ஏதுப்பா பண்ணுற, இது மாதிரி இருக்கிற, என்ன இருக்கிற, பேசுகிற. அவனை ஒரு நாலு மணி நேரம் அவனை வந்து அவனோட மூளையை செலவு செய்வார். என்னன்னா அறிவாளியே ஆக்குவார், ஆக்கி அனுப்புவார். எப்படின்னா அவன் வந்து அவனே சம்பாரிச்சுப்பான், போயிட்டு சம்பாதிக்கிற அளவு அவனை தயார் பண்ணி அனுப்புவார். இவர் போயிட்டு அவனுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுத்தோ அதுவோ இதுவோ கிடையாது. அவன் அறிவார்ந்து அறிவாளியே ஆக்கி அனுப்புவார். ஒரு வாட்டி வந்துட்டானா அவன் போய் அவன் இடத்துல சமூக பணி செய்கிற மாதிரி பாசா பாபா சாஹிப்னா என்ன என்ன பண்ணார், ஏது பண்ணார், நம்மளுக்கு இந்த பேனா எப்படி வந்தது, ஓட்டு உரிமை எப்படி வந்தது, எல்லாத்தையும் சொல்லி அவன் அறிவாளியாக ஆக்கி அனுப்புவார். அதனால் இங்கே வந்த ஒருத்த ஒருத்தனை முட்டாளாக இருந்தா எல்லாமே அறிவாளியாக ஆகி போனான். அதான் இவர் வேலை இருந்தது அதிகம்.
உங்களுக்கு எந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு?
ம் எனக்கு வந்து என்ன சொல்லுவாருன்னா, அதிகமாக அவர் கூட நம்ம ப ஆனால் நான் வண்டி ஓட்டுவேன், ட்ராவலில் இருக்கும்போது கூட அதிகமாக சொல்லிட்டு போவார். சுரேஷ்மா, நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா, உலகம் ஃபுல்லாக இப்போது கிறிஸ்டின் மூமெண்ட் எப்படி இருக்குது, கிறிஸ்டின் மூமெண்ட்டு பைபிள் எடுக்கிறாங்க. அந்த பைபிளில் எந்த ஃபாதராக இருக்கட்டும், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர்லேருந்து எந்த ஃபாதராக இருந்தாலும் அவங்களோட சொந்த கருத்தை சொல்ல மாட்டாங்க. இயேசு இந்த அதிகாரத்தில் இதை சொல்லியிருக்காரு, அதை சொல்லிட்டு போயினே இருந்துருவாங்க, அவ்வளோதான். அதை மாதிரி இவர் யார்கிட்ட பேசினாலும் இவரோட சொந்த கருத்தை சொல்லவே மாட்டார். இவர் யார் வந்தாலும், எந்த கட்சிக்காரங்களோ எந்த தொழிலதிபரோ யார் வந்தாலும் பாபா சாஹேப் இந்த இதில் சொல்லுகிறார். கல்வியை பற்றி சொல்லுகிறாரு, வேலைவாய்ப்பை பற்றி சொல்லுகிறாரு, மனித நேயத்தை பற்றி சொல்லுகிறாரு. அது மாதிரி நம்ம மனுஷன் ஒரு மனுஷர் மனித நேயமாக வாழணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துக்கிறாருன்றதை சொல்லிவிட்டு எல்லா தலைவர்களும் வந்து இதை நம்ம வந்து சொல்லணும். எப்படி நம்ம ஒரு ஊழியர், பைபிளில் எப்படி கிறிஸ்துவரில் எப்படி கடவுளை ஏசப்பா நம்ம வந்து ஒரு ஊழியர், அது மாதிரி நம்ம வந்து பாபா சாஹேப் நம்ம ஊழியர். அவர் என்ன சொன்னாரோ அதை நம்ம தப்பு தப்பாக சொல்லாமல் இருந்தாலுமே நம்ம அந்த சமூகம் வென்றெடுக்கலாம். அதுதான் ஒரு கான்செப்டாக வச்சுருந்தாரே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. நம்ம ஒரு ஊழியர், பாபா சாஹேப் இந்த வால்யூமில் இதை சொல்லியிருக்காரு. எப்போ எதை கேட்டாலும், நைட்டு பன்னெண்டு மணி எப்படி கேட்டாலும் பாபா சாஹேப் இந்த வால்யூமில் இதை சொல்லிக்கிறார். விவசாயியை பற்றி சொல்லிக்கிறாரு, முஸ்லீமை பற்றி சொல்லிக்கிறாரு, கிறிஸ்துவத்தை பற்றி சொல்லிக்கிறாரு. பைபிளை பன்னெண்டு பிஹெச்டி முடிச்சிருக்காரு பாபா சாஹேப் அம்பேத்கர். அதனால் அந்த வால்யூமில் இதை சொல்லியிருக்காரு. இந்த வால்யூமில் அதை வால்யூமை பற்றி தான் சொல்லுவாரே தவிர அவரோட சொந்த கருத்தை சொன்னது கிடையாது. இதுதான் சார்.
அவர் எல்லாருக்கிட்டையும் எப்படி நான் பழகுவார் பார்த்துருக்கீங்க?
பேசுவாரா இல்லை ஜாலி கேரக்டரா?
வந்தோன்னே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அண்ணன் தம்பி மாதிரி, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, நல்லா ஒரு ஜாலியான டைப்பாக தான் பேசுவார். சிரிக்க வச்சு அனுப்புவார். ஒரு கஷ்டத்தில் வந்தால் கூட அவனை சிரிக்க வச்சு அனுப்பிச்சி விடுவார். மற்றபடி கோவமாக பேசுறது, திட்டுறது, அவன் அவன் வரவன் யார், என்ன ஜாதிக்காரன், என்ன மதத்தாரன், அந்த மாதிரிலாம் பார்க்கவே மாட்டார். ஒரு மனுஷன் மனித நேயமாக வாழணும், அவருக்கு அதான் ஆசை. ஒரு மனுஷன் ஒரு மனித நேயமாக வாழணும் அப்படின்னு பழகுவார். அப்போ நான் வந்து பைபாஸ் மாதாவரம் தாண்டி வந்துட்டுருக்கேன். நான் பெரம்பூர் தான் வரலான்னு வர்றேன். வந்துட்டு இருக்கும்போது இதுமாதிரி சொல்கிறாங்க. அப்போ கூட வெட்டிட்டாங்க அப்படின்லாம் சொல்ல, ஒரு நம்ம தம்பி ஒருத்தர் மணின்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் அண்ணன் வீட்டாண்ட ஏதோ பிரச்சனைன்னு சொல்கிறாங்கண்ணா அப்படி சொன்னால், இந்த இருமணி நான் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படி சொன்ன தவிர எனக்கு வெட்டின செய்தி வந்து எனக்கு முழுசாக சொல்ல. எனக்கு வந்து அண்ணா அண்ணன் வீட்டாண்ட ஏதோ பிரச்சனை அப்படின்னாங்க. சொன்னோன்னா அப்புறம் இன்னொருத்தர் நான் தொடர்பு கொண்டேன். இது மாதிரிண்ணா தெரில தெரிலப்பா நானும் அங்கே தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ அவர் அவரோட ஃபேமிலியில் அவர் எவ்வளோ மிஸ் பண்ணுறாங்க?
ஃபேமிலி இல்லைன்னா நாங்களே எங்களாலே இன்னும் துக்கம் தாங்க முடியல. நேற்று இன்னும் சிறந்து இறந்து ஒரு நாலஞ்சு நாள் ஆகி இன்னும் எங்களுக்கு வந்து சாப்பிட முடியல. ஃபேமிலியில் சரியாக நான் ஒன்றும் பேச மாட்டேன். நைட்டெல்லாம் டிவி பார்த்துட்ருக்கேன், நியூஸே பார்த்துட்ருக்கேன், அவர் படத்தையே பார்த்துட்ருக்கேன். அவர் எங்களுக்கு ஃபோன் பண்ணதே அது ஞாபகத்தில். எனக்கு எப்போவுமே நைட்டில் பதினோரு மணி பன்னெண்டு மணி, ஏன்னா நைட்டில் எனக்கு ஆள் டிரைவர்லாம் நைட்டில் வரலன்னா எனக்கு ஃபோன் அடிப்பார். அப்படி மூளை கடைக்கு வந்தால் கூட ஃபோன் அடிப்பார், வாடா அப்படி போயிட்டு வரலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு திரும்ப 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 அவரோட ஞாபகம் வந்துக்குது, அதை மறக்க முடியல. அதனால் எங்களாலே மிஸ் பண்ணணும். அவங்களெல்லாம் சுத்தமாக இன்னும் மீண்டு வர்றதுக்கு இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மேலேயே ஆகும், மீண்டு வர முடியாது. இப்போ நாங்கள் மீண்டு வரதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும். எல்லாமே அவர் கூட இருந்தனால எல்லாம் எது தொட்டாலும் அவர் ஞாபகமாக அவர் பேச்சு அவரை தொடர்ந்து பேசி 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 இதுவாக இருக்க வேண்டியதாக இருக்குது.
அவரை கொலை பண்ணவங்க வந்து சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரண்டர் ஆனவங்க வந்து உண்மையான உண்மையாக பண்ணவங்களா இல்லை அது வேற ஒருத்தவங்க தான் சரண்டர் ஆயிட்டாங்க?
அதாவது சரண்டர் ஆனவங்க வந்து உண்மை குற்றவாளி கிடையாது. ஏன்னா உண்மை குற்றவாளி இவங்க உண்மை குற்றவாளியாக இருந்தால் இவங்களை எல்லாருமே தெரியும். அதுவும் இல்லாமல் இவர் வந்து சண்டை போடுற ஆளும் கிடையாது, விரோதமாக யாருக்குமே கிடையாது. இவங்க சொல்கிற மாதிரி அந்த ஆற்காடு சுரேஷ் அது ஏதோ பேர்லாம் சொல்கிறாங்க, யாரும் வந்து இவர் விரோதியே கிடையாது. இவங்க விரோதம் இருந்தால் தான் இவருக்கு அவங்க சண்டை போடுறது, இல்லை அவங்கள பார்த்து இவர் அது மாதிரி எதாவது பண்ணுவாங்களாம். இப்போ இவருக்கு அந்த விரோதமும் எதுவுமே கிடையாது. அதனால் உண்மை குற்றவாளி வந்து காவல்துறை கண்டுபிடிப்பாங்கன்றது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. காவல்துறை மேலே யாராவது சொல்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது காவல்துறை மேலே. நேற்று கூட கமிஷன் ஆஃபீஸில் மீட்டிங் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம். அதுலேயும் சொன்னார் அவர் திரு அருண் ஐபிஎஸ் வந்து சொன்னார், நாங்கள் முழு நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அதனால் அவர் மேலே எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது, எடுப்பார் நாங்கள் நம்புகிறோம். இதுக்கப்புறம் போக போக விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும்.
அவரை ரவுடின்லாம் வெளியே பேசிக்கிறாங்க. முன்னாடி ரவுடியாக இருந்தார், கட்ட பஞ்சாயத்து பண்ணார், அதனால தான் அப்படி ஏதோ ரிவெஞ்சு அந்த மாதிரி அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க. அது உண்மையானா?
ஆ அதான் இது மாதிரி சொல்கிறாங்க, ரவுடி கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போலாம் எல்லாமே நெட்டில் வந்துச்சு. அவர் மேலே ஒரே ஒரு செவன்ட்டி ஃபைவ் கேஸ் கூட கிடையாது, அடித்தடி கேஸும் கிடையாது. கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாருன்றாங்க, அது மாதிரிலாம் யாரும் கேள்விப்பட்டதே கிடையாது. அவர் முழுக்க முழுக்க சொல்கிறாருன்னா, அவர் அவரோட இது எல்லாமே வந்து சண்டையை வந்து நம்ம வந்து காங்கிரஸ் கூட போடணும், பிஜேபி கூட போடணும், அரசியல் அதிகாரத்தோடு தான் சண்டை போடுவார். மற்றபடி இந்த ரவுடிசம் அது அது கூட சண்டை போடுற ஆள் அவர் கிடையாது. அவரால் நம்ம வந்து வென்று எடுக்கணும், அரசியல் அதிகாரத்தை வென்று எடுக்கணும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கட்சி ஆஃபீஸில் எல்லாரோட மூதாதையர் ஃபோட்டோவும் இருக்கும். நீங்கள் வேறு எந்த கட்சி அலுவலகத்தில் போனீங்கன்னா வெறும் அண்ணா ஃபோட்டோ இருக்கும், இல்லை பெரியார் ஃபோட்டோ இருக்கும். தந்தை பெரியார் ஃபோட்டோவும் இல்லை அண்ணாதுரை ஃபோட்டோ இருக்கும். அதை தாண்டி வேறு அந்த ஃபோட்டோ பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த பகுஜன் சமாஜ் கட்சி ஆஃபீஸில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வர்ணாசிரம கொள்கைக்காக பாடுபட்ட பாருங்க எல்லாரோட ஃபோட்டோ இருக்கும். தந்தை என் சிவராஜ், ரெட்டைமலை சீனு தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், இம்மானுவேல் சேகரனார், பூவை மூர்த்தி அண்ணன், இது மாதிரி நாராயணகுரு, சாகு மகாராஜா, அப்புறம் அயோத்திதாச பண்டிதர், இது மாதிரி எல்லாரோட மூதாதையர் ஃபோட்டோ இருக்கும். நீங்கள் வந்தோன்னே தெரிஞ்சுப்பாங்க. அப்போ இது இவங்களை பற்றி ஃபோட்டோ ரெண்டு லைன் இருந்தோன்னா அடுத்த கட்டம் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்கள அவங்களாவா தானே ஆசைப்பட்டு முன் வந்து இவங்க யாருன்னு அவங்க யாருன்னு அதுக்கு உண்டான புக்கெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் படித்து மேக்ஸிமம் தெரிஞ்சுப்பாங்களே தவிர மற்றபடி ரவுடிசம்னு சொல்கிறது ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லை. இதுதான் சார் அவர்.
அவர் கையில் எப்பவுமே ஒரு லைசன்ஸ் உள்ள கன்று இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கே அவர் யூஸ் பண்ணலை. அதை
அதெல்லாம் நம்மளுக்கு தெரில சார். அவர் கண்ணு இருக்கும், அது இருக்கும், அதெல்லாம் நான் தான் சொல்கிறோமே அந்த அந்த சப்ஜெக்டே நம்மளுக்கு அவர் வந்தாலும் ஃபஸ்ட்டு வார்த்தை என்ன கேட்பாருன்னா, மாவட்ட இளைஞர் தலைவருக்கு பொறுப்பு போட்டியா, எவ்வளோ பேர் என்ன ஆச்சு, மீட்டிங் போட்டியா, செக்டார் கமிட்டி போட்டியா, பூத் கமிட்டி போட்டியா, அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தீங்களா, இதை தான் பேசுவாங்களே தவிர மற்றபடி இந்த கன்று கன்று அதெல்லாம் நாங்கள் அதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. இதுதான் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சு வந்தோன்னே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவார்னா, எங்களை ஒரு புக்கு கேட்பார். பூத் கமிட்டிலாம் போட்டியா, செக்டார் போட்டியா, வட்டத்தலைவர் போட்டியா. நான் ஒரு புக்கை தந்து கொடுப்பேன். நான் போட்டது உண்மையாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அதில் நடுவில் பட்டு நடுவு பக்கத்துலேருந்து ஒரு ஃபோன் நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணுவார். தம்பி, இது மாதிரி நான் Armstrong பேசுகிறேன், மாநில தலைவர், சுரேஷ்ன்றவர் உனக்கு பொறுப்பு போட்டிருக்காரா அப்படின்னுவார். ஆ ஆமாம், நான் எனக்கு இந்த பொறுப்பை வட்ட இளைஞரணி தலைவர் போட்டிருக்காருண்ணா. ஆ ஓகேம்மா, ஜெய்பிம்மா சொல்லிட்டு வச்சுருவார். இதை தான் எங்களை ஆய்வு பண்ணுவாரே தவிர மற்றபடி அது சம்மந்தமாக எங்களுக்கு எதுவும் தெரியாது
இப்போ வீடு கட்டிட்டு இருக்காரு. அந்த வீடு எவ்வளோ ஆசையாக கட்டிட்டு இருக்காருண்ணா?
சார். வீடு
இப்போ வீடு கட்டிட்டு இருக்காரு, அதை எவ்வளோ ஆசை ஆசையாக கட்டிட்டு இருக்காரு.
ஆமாம்
அதை
ஆமாம் சார், வீடு கட்டுறாரு. அதனால் வந்து ஏற்கனவே ஒரு வீடு இருந்தது. மெயினாக வீடு கட்டுறதுக்கு காரணமே யாரும் வந்து அங்கே உட்கார முடியல, எல்லாம் வெளியே நிற்பாங்க, நாலு பேர் நாலு பேர் வெளியே இருக்காங்க, யாரும் வந்து தங்க முடியல, உட்கார முடியல. அதனால் வந்து எல்லோரும் வந்தால் ஒரு மீட்டிங் மாதிரி உட்காரணும் கொள்ளணும். திடீர்னு ஊர்லேருந்து வருவாங்க, அவங்கள திரும்பி போகிறதுக்கு பஸ் வசதி இருக்காது, நைட்டு இங்கே படுக்கிறதுக்கு இடம் கிடையாது, அவங்க வீட்டில் ஒரு படுக்க வச்சுக்க முடியாது. ஒரு சமூக ரீதியாக கட்சி சார்ந்த கட்சின்னு இல்லாமல் எல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாம் வராங்க போகிறாங்க, படுக்கிறதுக்கு வசம் எல்லாம் மண்டபம் முதல் கொண்டு எல்லாம் ஒரு பரந்த மனப்பான்மையோடு கட்டினார். அதை அவரோட ஆசை நிறைய வராமல் போயிடுச்சு. இருந்தாருன்னா எல்லாரும் வந்து அதுக்கு ஒரு ஃப்ளோர் கட்டினார். வராங்க, திடீர்னு ஏதோ ஒரு ஊர்லேருந்து வராங்க, திருப்பி போனால் அவங்களுக்கு பஸ்ஸு கிடைக்காது, ட்ரெயின் கிடைக்காது. அதனால் அவங்களுக்குலாம் காலேஜ் ஸ்டூடெண்ட் வராங்க, இங்கே படிக்கிறதுக்கு வருவாங்க, அப்ளிகேஷன் வருவாங்க. திடீர்னு அப்ளிகேஷன் போட்டு சாயங்காலம் போகிறதுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு ட்ரெயின் இருக்காது, பஸ் இருக்காது. அவங்களாம் அந்த மாதிரி தங்கிட்டு போகிற மாதிரி எல்லாருக்காக சேர்த்து கட்டினார். அதை யாரும் பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சு. அது
அவரோட டெத்துக்கு வந்த விசாக கட்சி தலைவர் thirumavalavan, செல்வ பெரு செல்வ பெருந்தகை அண்டு pa ranjith இவங்க கடைசி வரைக்கும் இருந்து இருக்காங்க. அவங்களுக்கு இவருக்கும் நட்பு எப்படி இருந்தது? அவங்களுக்கும் இவருக்கும் உள்ள நட்பு எப்படி?
ம் ஆமாம் சார். இவங்க எல்லாருமே வந்து எப்படின்னா, அதான் சொல்கிறேன்னா, நம்ம தலைவர் அண்ணன் thirumavalavan அண்ணன் சரி, ரஞ்சித் அண்ணன், செல்வ பெருந்தகை அண்ணன், இவங்க எல்லாருமே வந்து ஒரே கொள்கை நோக்கி தான் போயிருந்தாங்க. ஒரே கொள்கையை நோக்கி சமூக விடுதலாம் போயிருந்தார். இவர் அதை நோக்கி தான் போவார். ஒரு சில விஷயத்தில் அவங்களே வந்து எதாவது தப்பாக சொன்னாலும் நம்ம கான்ஸ்டியூஷனில் அது சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி வால்யூமில் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, அதில் உள்ள டிஸ்கஷன்லாம் அவங்க பண்ணிப்பாங்க. மற்றபடி சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பண்ணுவாங்களே தவிர மற்றபடி கட்சி சார்ந்து அவங்க இந்த கட்சியில் அந்த கட்சி கட்சி ச கட்சி சப்ஜெக்டே வலிக்க மாட்டாங்க. மூணு பேரை உட்காந்தாலுமே ஆனால் அது மாதிரி நான் பாபா சாஹேப் சொல்லிக்கிறாருண்ணா சொல்லிக்கிறாருண்ணா அவர் இந்த பணியெல்லாம் நம்ம கையில் கொடுத்துட்டு போய்க்கிறாருண்ணா, நம்ம அதை நம்பிக்கையாக செய்யணும்ண்ணா, அண்ணன் சொல்கிற வார்த்தையாக தான் இருக்கும். நீங்கள் நீங்கள் விசிகாவாக இருந்தால், நீங்கள் காங்கிரஸாக இருங்க, நீங்கள் அந்த கட்சினாருண்ணா, பாபா சாஹேப் நம்மளுக்கு இந்த வேலையை கொடுத்துட்டு போய்க்கிறாருண்ணா, இதை நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யணும்ண்ணா, நம்ம வந்து அரசியல் அதிகாரத்தை வென்று எடுக்கணும்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாண்ணா, இப்படி சேர்ந்து சொல்லுவாங்களே தவிர மற்றபடி கட்சி சம்மந்தமாக பேச மாட்டாங்க.
அவரோட சமுதாயத்துக்கு செஞ்ச நல்லது என்ன? சமுதாயத்துக்கு
ஆ இப்போ கேட்குறீங்க Armstrong சார் வந்து அவரோட சமுதாயத்துக்கு நல்லா செஞ்சாருன்றீங்க. ஃபஸ்ட்டு அவர் என்ன சமுதாயத்தை சேர்ந்தவர்ன்றதே நிறைய பேர் தெரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா ஆள் நல்லா கலராக இருப்பார். ஃபஸ்ட்டு சமுதாயத்தை பற்றியே பேச மாட்டாங்க. வரோம் ஃபஸ்ட்டு அவரும் வந்து யார்ட்டையும் சமுதாயத்தை பற்றியே பேச மாட்டார். ஏன்னா பாபா சாஹிப் வந்து உலக அளவான தலைவர், அவர் சமுதாய தலைவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லுவார். உதாரணமாக அந்த பாட்டாளி மக்கள் கட்சியாக நூறு சிலை வச்சுருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாக, அது மாதிரி ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்துருக்காரு. முப்பத்தி ரெண்டுலேயே வந்து எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் கிடச்சிச்சு, மற்ற சமுதாயத்துக்கு ரிசர்வேஷன் கிடைக்கல. பாபா சாஹேப் வந்து சட்ட அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணுறாரு. அது எல்லாத்தையும் சொல்லுவார். மற்ற ஜாதிகாரர்கள் எல்லாருக்கும் சொல்லுவார் தவிர ஒரு ஜாதிக்குன்னு சார்ந்து ஒரு சார்ந்து தலைவராக கிடையாது, ஒரு ஜாதி சார்ந்து ஒரு வந்து வாழலை. அவர் என்னன்னா நம்ம எல்லாம் மனுஷன் மனித நேயத்தோடு வாழணும். மனித ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு மனித நேயத்தை கற்றுக் கொடுக்கணும். இதுதான் வந்து எங்களுக்கு லாஸ்ட்டெல்லாம் சொல்லிட்டு போயிடற தவிர ஜாதி சார்ந்து இதுவரையிலும் யார்கிட்டையும் பேசுனதே கிடையாது. ஒரு ஜாதிக்காரனாவோ ஜாதி தலைவராகவோ யார்கிட்டையுமே இது பேசி நாங்கள் வந்து பார்த்தது கிடையாது. அதனால் எல்லா ஜாதிக்காரங்களும் வருவாங்க, எல்லா தலைவர்களும் வருவாங்க. அவர் முழுக்க முழுக்க என்னென்னா நம்ம வந்து பாபா சாஹேப்பை விட்டு சென்ற பணியை நம்ம வந்து தொடரணும். அவர் நம்ம ஒரு நம்ம வந்து ஒரு ஊழியம் பண்ணுற மாதிரி, பைபிள் எப்படி ஊழியம் பண்ணுறாங்க, நம்ம வந்து இந்த பாபா சாஹேப் வந்து இந்த வால்யூம்லேயே சொல்லியிருக்காரு, நம்ம சொல்லிட்டு போயின்னு இருந்தோம், மக்கள் அவங்க செஞ்சு அவங்க அந்த கட்சியை அதை தேர்ந்தெடுத்து அவங்க போட்டோம் அப்படின்னு.
அவரால் இன்னைக்கு எவ்வளோ பேர் படிக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்காங்க, நல்ல நிலைமைக்கு போயிருக்காங்க.
அதான் சார், அவர் எப்படின்னா இந்த கையில் கொடுக்குறது இந்த கைக்கு தெரியாது. இப்போ என் கூட நான் அவர் கூட வண்டி ஓட்டுன்னு வருவேன். ஒரு பையனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டியிருப்பார். அவர் எவ்வளோ கொடுத்தாருன்னு எனக்கே தெரியாது. அவர் எவ்வளோ கொடுத்தாரு, எவ்வளோ ஃபீஸ் கொடுத்தாரு என்ன தெரியாது. ஆனால் அந்த பையன் காலேஜ் படிச்சுட்டு வந்து வந்து சேருவான். ஆனால் அண்ணனை பார்க்கணுன்னு என்ன பண்ணுவான், ஆனால் அண்ணன் அண்ணன் என்னை காலேஜ் சேர்த்து விட்டாருண்ணா, நான் படிச்சுட்டு இருக்கேண்ணா அப்படின்வான். அதை மாதிரி ஒரு நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது யாருக்கு என்ன செஞ்சுருக்காரு, எவ்வளோ நல்லா செஞ்சுருக்காரு அப்படின்றது. இதுக்கப்புறம் வந்து தெரிய வரும். எப்படியும் உலகம் ஃபுல்லாக அண்ணன் என்ன நல்லா செஞ்சுருக்காருன்றது உலகம் ஃபுல்லாக தெரியும். அந்தளவுக்கு நல்லா செஞ்சுருக்காரு, நிறைய பேர் படிக்க வச்சுருக்காரு, நிறைய அறிவாளிகளை உருவாக்கிட்டு போயிருக்காரு. ஒரே விஷயத்தில் சொல்லணும்னா முட்டாள ஆள்களாக இருந்த எல்லாருமே வந்து நல்ல ஒரு அறிவாளியாக உருவாக்கிட்டு போயிருக்காரு. அதனால் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கூடிய சீக்கிரத்தில் வரும்.
டெய்லி இந்த ஒரு கட்டிட்டு இருக்க வீட்டை பார்க்க டெய்லி வருவார்.
ம் ஆமாம் சார், அது கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வருவார். ஏன்னா பார்த்து பார்த்து கட்டுறதுனால ஒரு சில குறைகள்லாம் குறை இல்லாமல் வரணும். ஏன்னா நம்ம வண்டி பயன்படுத்துகிற வீடு கிடையாது, நம்ம ஜனங்க எல்லாருமே பயன்படுத்துகிற வீடு இது. அதனால் நாளைக்கு நம்ம இல்லைனா கூட வீடு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து கட்டினார். டெய்லியும் வருவார்.
இப்போ அவங்க ஃபேமிலியில் அவங்க ஒய்ஃபு அவங்க அவரை எவ்வளோ மிஸ் பண்ணுறாங்க?
அதான் சொல்கிறேண்ணா சார், இப்போ எங்களாலே தூக்கம் வர மாட்டுது. நைட்லாம் நான் நான் மூணு மணி வரையிலும் முழிச்சுன்னு இருந்தேன், எங்களுக்கே தூக்கம் வர மாட்டுது. அப்போ ஃபேமிலினா நீங்களாம் நினச்சி பாருங்கள். அவங்களாம் வந்து கூடவே இருந்தாங்க, அவர் கூட. ஏன்னா அவர் எப்பவும் வெளியெல்லாம் தங்க மாட்டார், வீட்டில் தான் வீட்டில் தான் தங்குவார். நைட் இங்கே வரதும் வந்து லேட்டாக தான் வருவார். மதியானம் ரெண்டு மணி மேலே சாப்பிட்டு இப்படி தான் வருவார். அதனால் ஃபேமிலி கூட தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுவார். குழந்தை கூட விளையாடிட்டு, இந்த குழந்தை பிறந்த நாள் ஃபங்க்ஷன் பண்ணார். இந்த ஃபங்க்ஷன் பண்ணி இது இன்னும் கொஞ்சம் நாளாக கூட ஆகலை. இந்த மாதிரி டைம் பண்ணும்போது சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, வார்த்தையால் சொல்ல முடியாது. அது எவ்வளோ துக்கத்தில் இருப்பாங்கன்றதை வார்த்தையால் சொல்ல முடியாது நம்மளால்.
உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கொலை எப்படி நடந்திருக்கும்?
இந்த கொலைன்னு சொல்ல போனால் முட்டாளுங்கள் பண்ணது, அவரை பற்றி தெரியாதவங்க பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவரை பற்றி ஒரு பர்சன்ட் தெரிஞ்சால் கூட ஐயோ அண்ணனா அப்படின்னு நினச்சி இதுமாரி நினைப்பாங்க. அவரை பற்றி ஒரு பர்சன்ட் கூட தெரியாத ஆள் தான் இந்த சம்பவத்தை பண்ணியிருக்கணும்.